கடற்கரையில் அதிசயமான சங்கா.
அழைச்சிட்டு
இருக்கேன். ஏ பார்த்து. ஹாய் my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பயங்கரமாக கிளம்பி மூவி பார்க்கணும்னு சொல்லி மூவிலாம் பார்த்துட்டு வந்துட்டு, சரி போகிற வழியில் பீச்சுக்கு போயிட்டு சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்காண்டி நாங்கள் வந்துட்டோம். என்ன குட்டிமா, இந்த வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் வந்து பீச்சில் விளாடுறது. இன்றைக்கி நானும் என் பையன் எல்லோரும் விளாட போகிறோம் பயங்கரம் பீச்சுக்குள்ளே, கடலுக்குள்ளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உண்மைக்கு பயங்கர ஃபன்னாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்
பயங்கரமாக கடலுக்குள்ளே வந்தாச்சு, ஃபுல் ஃபன் ஆரம்பிச்சாச்சு. ரியான் ரியான் ரியான், எங்கே போறீங்க? இங்கே போறீங்க?
பாக்குறேன் ஒரு
பார்க்காம பாரு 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 பாரு, என்னடா பண்ற?
பாக்கும் நல்லா பார்க்க. ஆனா கேமராவை கரெக்டா
அது அது பயங்கரம் பாப்பா. இது என்னதுமா? இது என்ன, யார் இருக்கா இதுல? இல்லை யாருமா இருக்கா? ஏய் என்ன அத்தைக்கிட்ட என்ன பண்றீங்க? குடில குடில ரியானே,
பரவாயில்லப்பா.
என்ன உதட ஒரு சைடு உள்ள போகுது.
குடிங்க ரியானே, குடிங்க. ஆள் இப்போ தூங்கி முடிச்சிருக்கானா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சட்னி ஃபுல்லாக பார்த்துட்டு இருங்க, பயங்கரமாக இருக்கும். கடல் பேக்ரவுண்டு பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இன்றைக்கி நான் இந்த விளாக் எடுக்கணும்னு மைண்டே கிடையாது. சரி திடீர்னு நம்ம வந்து நாங்கள் மூவி பார்த்துட்டு மூவி பார்க்க போயிருந்தோம். மூவி வந்து இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ண முடியாது, ஏன்னா நாங்கள் மூவி பார்க்க லேட்டாக தான் போயிட்டோம். கரெக்டாக அந்த டைமிங் போயிட்டோம். வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால சரி போகிற வழியில் பீச்சுக்கு போயிட்டு போகலான்னு சொல்லி நாங்கள் பீச்சுக்கு வந்திருக்கோம். என்னடா ஒரே பீச்சு விளாக்காக இருக்கும் பார்த்தீங்களா? ஒன்றுமே கிடையாது, பயங்கரமாக இருக்கும். பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஃபுல் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க, விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. போடு ஸ்டெப் போடு.
அபிராமியே அந்த ஸ்டெப் தான் போடணும்.
அதான் சரி சீக்கிரம் போங்க. ரன்னிங் ரேஸ் கடல்ல யார் ஃபர்ஸ்ட் ஓடுறாங்க பார்ப்போம். ஓடுங்க.
அம்மா கெட்டி அதுல காலம் தானே. ஓ அழுகுறாங்க. First time.
ஆமா இங்கம்மா விளாக்ல எல்லாம் போறேன்.
என்ன சும்மா எதுவும் பேசாம சும்மா நிற்க? ஆ
என்னது?
என்னடா சும்மா நிற்க, ஏதாட்டும் பேசலாம்ல.
என்ன பேசுனது?
ஆ
கடல்ல குளி.
கடலில் குளிக்கணுமா? நானும் ரியானு குளிக்கட்டுமா அப்படின்னா?
ஏன் வர?
ஏக்கு ரியான் வர மாட்டான். அப்படி ஏதாட்டும் ரீல்ஸ் எடுப்போம், ரீல்ஸ் எடுப்போம் பயங்கரமா. கிளைமேட் முடிவுக்குள்ளே எடுக்கணும். என்ன குட்டிமா டான்ஸ் ஆடுமா இப்படி?
ஆ
என்ன சொல்கிற? அந்த வீடியோ அழகா ஆடலாம்டி, நீ நினச்சா அழகா ஆடலாம். பழகிடுமா அப்படி உடனே? ம் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் ஒரு பாட்டு போயிட்டு இருக்கு, அபிராமியே அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு தெரியுமா? அந்த பாட்டு வந்து என்னம்மா நண்டா? என்ன நண்டு?
காஞ்சன.
காஞ்ச நண்டா? கெத்து பண்ணடா. வா உனக்கு உயிரோட நண்டு காட்டு. இதில் உயிரோட நண்டுலாம் ஓடுண்டி இந்த கடலில்.
இந்த கடல் இல்ல, எல்லா கடலையும்
எல்லா கடல்ல இந்த கடலில் நான் அதிகமாக பார்த்துருக்கேன். இந்தா இருக்கு பாரு, சங்கு இருக்கு பாருமா. சங்கடு எடு சங்கு. கடற்கரையில் அதிசயமான சங்கா. அங்க பாருங்க, என்னம்மா அது?
சங்கு.
என்னடி அது?
சங்கு செத்து சங்கு.
சித்த சங்கா?
ஆனா இது கூட உயிரோட இருக்கும்.
புரியல.
இது கூட ஆனா உயிரோட இருக்கும்.
என்னவா எங்க முகம் தெரியுதா ட்ரோன்ல? அப்படியா? ஓகேண்ணா, ஓகே, thanks. அவங்க சும்மா வச்சு பார்க்காங்க. இல்லைங்க இப்போ ஒன்றுமே கிடையாது. பக்கத்தில் ட்ரோன் விட்டுட்டு இருந்தாங்க. அந்த ட்ரோன் விட்டுக்கிட்டு இருக்காங்களா அது தெரியுமான்னு தெரியல. ட்ரோன்னா அந்த மேலே கேமரா, அந்த பறக்கும் கேமரான்னு சொல்லுவாங்களா, அந்த ட்ரோன் விட்டுருந்தாங்க. அதில் வந்து எங்கள் ஃபேஸ் தெரிஞ்சுட்டு அதனால வந்து ஒரு நல்ல உள்ளம் ஒரு அண்ணன் சொல்லிட்டு போகிறாங்க, தம்பி அந்த இதில் உங்கள் ஃபேஸ் தெரியுது தம்பி பார்த்துக்கோங்க அப்படின்னு. தேங்க்யூன்னா அவர் போயிட்டாரு, பார்க்கல, பரவாயில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் உங்கள் ஃபேஸ் தெரியுது பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏ என்ன உன் சங்கம் எங்க
கீழே போட்ட கை பாயும்.
கீழே போட்டா? அதிசயமான சங்கம் எடுத்திருக்கேன் என்னோட குட்டிமா, மறக்காம பாருங்க. கடற்கரையில் அதிசயமான சங்கா. அது எடும் சங்க கட்டி சும்மா வேற ஏதாட்டும் கிடக்கும் கடல்ல பயங்கரமா. சும்மா வா, கடல்ல போய் முங்குறியா? போ கடல்ல போய் குளி ஓடியா.
வேண்ட காலே எனக்கு அந்த
செருப்பு கழட்டிக்கோணா, செருப்பு கழட்டி குடி. செருப்பு இருந்தால் திடீர்னு இதாயிரும்.
சரி இந்த மாதிரி இருக்குது.
ரியானா வந்து மாலதிக்கிட்ட விட்டுட்டு வெளியில வந்துட்டா பாருங்க. ஓடியா ஓடியா கடற்கரையிலே ஓ ஓடியா
எனக்கு ரொம்ப வேண்டாம்,
கீழே போடி,
அதுவே வரும்.
அதுவே வராது. நீ வா. நான் கடல் மாத்தா என்ன அப்படியே ஏத்துக்கு அப்படின்னு அந்த டைலாக் பண்றியா?
இதுலதான் எடுப்பான்.
டைலாக் பண்றியாடி?
அதுக்கு ஃபர்ஸ்ட் மேக்கப்லாம் பண்ணணும். மேக்கப் பண்ணலையே.
மேக்கப் பண்ணும். என்ன மேக்கப்பு? மேக்கப்லாம் பண்ண வேண்டாம், கரெக்டாக இருக்கும். ஓ ஸ்டார்டிங்கில் காரில் இறங்கிட்டு மேக்கப் பண்ணுவாளோ அதை சொல்றியோ? பயங்கரமாலாம் இருக்கியம்மா. அது கார் அங்கே நிற்க. ஏ ஆமாம் கரெக்டாக கார் வேறு இருக்கு. டைலாக் எடுத்துருமாடி.
அதுலயே ஒரு ரெட் கலர் கார் தான்.
என்னம்மா
அதுலயே ரெட் கலர் கார் தான் இருக்கு.
அதுவும் ரெட் கலர் கார் தானே. பிறகு என்ன அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். எடுத்துருமா அப்படின்னா? என்னடி
இது ஓடி
என்னது நத்தையா? என்னதுமா புரியல. ம் என்னடி அது? என்னது
நத்த
என்ன எனக்கு புரியல. என்னம்மா
சங்கு.
அது? அங்கே அங்கேயே போயிட்டாடி, அங்கே போய் அங்கே ஒன்று புரியல. பேர் எழுது பார்ப்போம். நான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கடற்கரையில் வந்து என்னுடைய பேர், என்னோட குட்டிமா பேரும் என் பேரும் எழுதி காட்டி விட போகிறேன். பயங்கரமாக ஃபுல்லாக பாரு, வேற லெவலில்.
ம் அழிச்சிட்டு.
முடிச்சுட்டேன். கஷ்டப்பட்டு ஒரு பேர் எழுதி முடிச்சுட்டு அது என் குட்டிமா பேர் எழுதலாம் பார்த்தா அதுக்குள்ளேயும் போயிட்டேன். வா, இதுல இடம் பயங்கரமா இருக்கு. இதுல எழுதா எழுதா.
ம் எழுது எழுது. இப்படி வெறி கோவமா எழுதக்கூடாதுமா.
ஏய் நல்ல வேலைக்கு. ஐயோ
ஏன் போடு,
இது அதுக்கு காட்டிட போட்டு
டக்குனு போடு, காட்டுன்னு அழிஞ்சிரும். ஃபாஸ்ட்.
சீக்கிரமா சீக்கிரமா காட்டு காட்டு சீக்கிரம் காட்டுங்க. அங்கிட்டு வேற விட்டுருக்காரு. சீக்கிரம் காட்டு, அழிஞ்சிடாம. அவசரத்துல எழுதுனால எழுத்து அப்படிதான் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. சாரி சாரி, என்ன பையன் பேரை எழுத மறந்துட்டேன். இது எழுதுறேன்.
ஐயையோ, குட்டி கொண்டு எழுது, ரியான் மட்டும் எழுது, சீக்கிரம் எழுது.
ஃபினிஷ் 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 ஆயிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
ஆ சூப்பர். எதையோ சாதிச்ச ஒரு இதுவும் இதுல கண்ணுல பாக்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதுக்கப்புறம் வந்து நான் கடலுக்குள்ளே போய் குளிக்க போறேன். ஆ ஓடி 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 ஓடி, கை கொடு கை கொடு, ஓடி ஓடி வரணும்.
நான் வரல வரல, நான் வரல,
வாடி லாடோ.
வேண்டாம், நனைஞ்சிடும்,
என்ன கடல்ல லாட சொன்னா வர முடிக்க விவரமா இருக்க. என்னம்மா
ஈரமாயிரும்ல, ட்ரெஸ் ஈரமாயிரும்.
என்னடி ஏமாயிரும்? பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளோ அழகாக நான் வரைஞ்சிருக்கேன் அப்படின்னு. நான் வரைஞ்சது எவ்வளோ அழகாக இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அசிங்கமாக தான் இருக்கு, ஆனால் அவசர அவசரமாக எழுதுனேன்,
வரைஞ்சியா எழுதியா செஞ்சிருக்கான். வேகமா தான் கொதறி
வேகமாக எழுதிட்டேன். ஏன்னா அவசரத்தில் திடீர்னு தண்ணி வந்து இது பண்ணிடக்கூடாதுன்னு வேகமாக கிருட்டு கிட்டு கிருட்டுன்னு எழுதிட்டேன் வெறிவாக்கில்.
கொதறி வச்சிருக்கான் பாட்டில்.
அதானே. சரி, உன்னோட பையனங்க அங்கே இருக்கானா? சரி ஓகே, நம்ம என்ஜாய் பண்ணும்போது வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம என்ஜாய்.
நேரம்
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் கடலில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கப்புள்ஸாக. என்னோட பையன் வந்து மாலதி அத்தை வச்சுருக்காங்க. ஏய் என்னடி என்னம்மா
கொலுசு கொலுசு தூக்கி வச்ச கடற்கரை.
பார்த்துக்கோ. ஏய் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஹீரோ, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் எட்டு வரேன். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். இங்கே பாருங்க, மீன் பெரிய மீன்.
குட்டிமா பெரிய மீன் இந்தா இந்தா.
வேண்டாம் வேண்டாம்.
ஏ பெரிய மீன் எப்படி இருக்கு பார்த்தியா? மீன் பயங்கரமாக இருக்கா? ஏன் அந்த கால் மிக்காத, முள்ளு குத்தும் காலில்.
அப்படியே உப்புல இருந்து கெட்டு போகாம அது வந்து இதாயிடுச்சு.
என்னம்மா அந்த மீன்லாம் யாரும் இது பண்ண மாட்டாங்கடி. அது வந்து காலில் குத்துனா ரொம்ப கடுக்கும் தெரியுமா அந்த மீன்லாம்.
உன் செருப்பு ஃப்ளைட்ல என்ன பண்ணுவ?
செருப்பு அந்த இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. ஏய் பார்த்து செத்த அந்த சாலை தூரம் தான் போடணும்.
தண்ணியில போட்டா
போடு, தண்ணியில் போடக்கூடாது, தண்ணியில் போடக்கூடாது, வேண்டாம்.
போடு வேணாம்.
ஏ போடக்கூடாது, தண்ணியில் போடக்கூடாது, வேண்டாம். நீ தூர போட்டு, அங்கிட்டு போட்டு, அங்கிட்டு போடு, தூர போடு. சூப்பர்.
கொடுக்கும் போயிடும்.
என்னம்மா ஸ்டில்லு கொடுக்கா? ஹே எப்படி ஸ்டில்லு கொடுக்கு பாருங்க. ஆள் செத்து செத்து பல நாள் ஆயிட்டுமா, பல மாசமாக இருக்கும் செத்து.
இந்த இது குத்தும் தெரியுமா?
என்னம்மா எது எதுடி?
இந்த செடி
ஏன் அது காலை வைக்காத, அது குத்துண்டு காலை வைக்க.
சொல்றேன் வந்து குத்துது.
இது இந்த முடி செடியா? சரி மண்ணில் நடாம வா, வாங்கிட்டு போ.
இது இங்க இங்க எவ்வளவு தங்குச்சு?
இது சங்கா, இது ஃபுல்லா இவ்வளோ கழுவி சங்காமா? இல்லை இல்லை சங்கு கிடையாது.
நண்டு ஓடு,
புரியல.
நண்டு ஓடு.
அதானம்மா. சரி வாடி போ.
காலுங்க.
நீ காலை மண்ணாக்கிட்டே இருக்கணும். சரிப்பா. அங்கே ரியானா அங்கே இருக்கான் பாருங்க, பயங்கரமா. பார்த்து வாடி, காலில் குத்திடாம போடு. அடியா சிரிக்கேச்சரா.
ஆமா, அத்தை இல்லவா?
இங்கே ஒரு பயங்கரம் வச்சிருக்கானப்பா. யாரோ என்ன
வாய் பேச இப்பவுமே வாயில எல்லாம் கையை வைக்க மாதிரி ஊந்து போனா அவ்வளவுதான்.
ஏராளமாக.
ரியான்மா இங்க பாரு, அத்தை பாரு, இங்க பாரு, வாயில வாயில கை கக்கிடுவேன். இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பயங்கரமா சிரிக்கானா?
நல்லா சிரிப்பாரு இவரு. எப்படிப்பட்ட ஆள் இவரு? அம்மாடி
அதான்
சளி ஏன் பிடிச்சிருக்காங்க தெரியல. கேட்டா டாக்டர் கேட்டா
இருக்க. இதில் போகாதடி, எப்பவுமே பாதுக்கு மாமா கூட்டு போ.
கால் அழகா இருக்கு.
கால் கழட்டியா? சரிம்மா.
இங்கே ரியானா வந்து அத்தைக்கிட்ட விளாண்டுக்கிட்டு இருக்கான் பாரு.
ஏய் கேமரா பாத்துறாரு.
இங்கே எடுத்தா நல்லா இருக்கும்.
ரியான்மா அப்பா அங்க, அப்பா அங்க, ரியான் அப்பா அங்க, இங்க பாரு, அப்பா பாரு, இங்க பாரு, அத்தை பாரு.
இதே பாரு பாப்பா உன்னை பார்த்தா ஆங்க அப்புறம் அக்கா.
யா தங்க பிள்ளை இங்க பாருமா. என்னடி
இவன் பாரு, அவனை துறை நீ வாழ்வுறா பாரு. ஏ என்னடி என்னமா என்னமா
ஜெஸ்ஸி இங்க பாரு, தம்பி பாருண்டா. தம்பி முத்து முத்துரு, தம்பி
முத்தம் கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடு.
வேகமா அம்மா.
அதான் நானு.
சூப்பு நடக்க.
இவர் நல்ல வாயில வச்சு உளறாரு. இவர் கையை மூடணும். ஆமா, கிளவுஸ் தான் போடணும் கையில. கொட்டாய் வந்துருச்சுமா, கொட்டாவி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். பீச்சில் ஜாலியாக விளாண்டுட்டு அப்படி நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி போகிறோம். என்ன குட்டிமா?
ஓகே my all families, நாங்கள் அப்படியே காரில் ஏறி அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பயங்கரமாக பாட்டை போட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணி போய்கிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.